tirupur இல் போய் ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒர்க் பண்ணணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக பிஎல்எஸ் அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கங்க. பர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷன். இவங்க வந்து தனியார் வேலை வாய்ப்பு நிறுவனம் நடத்திட்டு வராங்க. பல வருஷமாக நடத்திட்டு வராங்க. நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. முறையான சர்டிஃபிகேட் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்க tirupur மட்டும் இல்லை, tirupur, கோவை, கரூர், ஈரோடு, கோவை நிறைய இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் இருக்கோ அந்த இடங்களுக்கு இவங்க கான்டாக்ட் பண்ணி யார் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறதா இவங்க மெயின் ஜாபை பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா tirupur இல் நிறைய garments கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தங்குமிடம் இலவசம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மெஸ் வசதி உண்டு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்கள் ஆண்கள் தனித்தனியான ஹாஸ்டல் வசதி இருக்குது. ரொம்ப சேஃப்டியாக நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. வார சம்பளமும் இருக்குது, மாத சம்பளமும் இருக்குது. நீங்கள் அவங்ககிட்ட இதை பற்றி பேசிக்கிங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி ஓராயிரரூபா அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுடைய கல்வி தகுதி, அனுபவம், உழைப்பு, dedication, hard work, leave work work பண்ணுறது, அனுபவம் எல்லாத்தையும் சேர்த்தி தான் இந்த சேலரி மாறுபடும். ஆனால் பேசிக் பதிமூணாயிரத்துலேருந்து ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செக்கிங், பேக்கிங், டெய்லர்கள், ஓவர்லாக், பேட்லாக், சிங்கர், இந்த மாதிரி டெய்லர்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. சண்டே விடுமுறை இருக்குது. நீங்கள் தாராளமாக சண்டே விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தாராளமாக ஒரு நல்ல ஒரு நிறுவனம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. பகல் நேரங்களில், அலுவலக நேரங்களில் கான்டாக்ட் பண்ணி எப்படி எப்படி வர்றது, எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கேட்டுக்கலாம். ஈஸியாக ஹெல்ப் பண்ணுவாங்க. Eight nine two five nine seven five zero four eight, இன்னொரு number eight nine two five nine seven five zero four seven. ரெண்டு நம்பரும் அவைலபிளாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் கூப்பிடும்போது அவங்க பிஸியாக இருந்தாங்கன்னா மறுபடியும் ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க அல்லது ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது, நல்ல தங்குற இருக்குது, நல்ல சாப்பாடு வசதி இருக்குது, சூப்பரான இடத்துல ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கை நீங்கள் தொடங்கலாம். ஸோ பிஎல்எஸ்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே உங்களுக்கு நிறைய தகவல்கள்லாம் நம்ம சேனல் மூலம் வந்துகிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டில் எந்த மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.